ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் மற்றும் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சந்திர பகவான் வந்து எந்த ராசியில் இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே வந்து சந்திர பகவான் வந்து எந்தெந்த இடத்தில் இருந்தால் எந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். நண்பர்கள் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இதே தலைப்பில் தான் போட்டிருக்கிறேன், சரிங்களா? இப்போ போட்டிருக்க இதே தலைப்பில் தான் அந்த தலைப்பும் போட்டிருக்கேன். நேரம் வந்து அதிகமாக போகுது அப்படிங்கிறா இதை கொஞ்சம் ரெண்டாக பிரித்து போட்டிருக்கேன், அவ்வளோதான், சரிங்களா? சரி, லக்கணத்தில் மற்றும் ராசியிலே உங்களுக்கு சந்திர பகவான் இருந்தால், அதாவது உங்கள் ராசியும் லக்கணம் ஒரு சேர இருந்தால், உங்கள் லக்கணமும் ராசியும் வந்து ஆண் ராசியாக வருதா பெண் ராசியாக வருதான்னு முதல்ல பாருங்கள். அதாவது ஆண் ராசி என்று சொல்லக்கூடிய அந்த ராசியில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆண் தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யலாம். உதாரணத்துக்கு வந்து சொல்கிறேன், ஆண் பெண் ராசி அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிடுறேன் முதல்ல, அப்பதான் உங்களுக்கு புரியும். அதாவது மேசம் ராசி வந்து ஆண் ராசி, ரிஷபம் வந்து பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி, சிம்மம் ஆண் ராசி, கன்னி பெண் ராசி, துலாம் ஆண் ராசி, விருச்சகம் பெண் ராசி, தனுசு ஆண் ராசி, மகரம் பெண் ராசி, கும்பம் ஆண் ராசி, மீனம் பெண் ராசி. அப்போ இந்த ராசியை மட்டும் முதல்ல தெளிவாக வச்சுக்கோங்க. உங்கள் ராசி ஆண் ராசியா பெண் ராசியான்னு முதல்ல முடிவு எடுத்துக்கோங்க. ஆண் ராசியாக இருந்தால், அதாவது உதாரணத்துக்கு வந்து மேசம் ராசியில் வந்து சந்திர பகவான் இருந்தால் நீங்கள் வந்து அது ஆண் ராசியாக வருவதால் நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆண் தெய்வங்களை வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். காக்கும் தெய்வத்திலிருந்து, அதாவது காவல் தெய்வங்கள் உள்பட எல்லாமே ஆண் தெய்வங்கள், சிவ வழிபாடுலேருந்து எல்லாமே முருகப்பெருமான் வழிபாடு எல்லாமே சிறப்பாக எடுக்கலாம். இதில் முருகப்பெருமான் வழிபாடை வந்து கொஞ்சம் அதிகமாக நீங்கள் விரும்பி கும்பிட்டுட்டு இருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செவ்வாய் தான் அதுக்கு அதிபதியாக வரனால வந்து முருகப்பெருமான் வழிபாடை வந்து நீங்கள் அதிகமாக கும்பிடுவீங்க, அதுவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து ரிஷப ராசியில், ரிஷபம் வந்து உங்களுக்கு வந்து ராசியாக அமைந்தால் லக்கணம் எதுவாக இருந்தாலும் இருந்து போட்டு 12 லக்கணத்தில் வந்து எங்கே வேணாலும் உங்கள் லக்கணம் இருந்து போட்டு அது ஒரு ஓரமாக இருக்க அப்படியே இருக்கட்டும். ராசியாக அமைந்தால் ரிஷபம் வந்து உங்களுக்கு வந்து ராசியாக அமைந்தால் நீங்கள் வந்து அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். அம்பாள் வழிபாடு செய்யலாம். மாரியம்மன் அந்த மாதிரி அம்பாள், சாந்தமான அம்பாளை வழிபாடு செய்வது சிறப்பு. காளியம்மன் இதில் கிடையாது, இதில் வரமாட்டார். அதாவது அம்பாள் வழிபாடு. சரி, அந்த அம்பாளை வந்து நீங்கள் அலங்காரமாக வழிபாடு செய்ய வேண்டும். அந்த அம்பாளை வந்து நீங்கள் வந்து அலங்காரமாக அழகாக வந்து வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், சரிங்களா? அதே சமயத்தில் வந்து அந்த அம்பாளுக்கு வந்து நீங்கள் வந்து வாசனை திரவியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் வாங்கி கொடுத்து பட்டு சேரி பட்டு சேலை இதெல்லாம் எடுத்து கொடுத்து பட்டு எடுத்து கட்டி வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரிஷப ராசியில் வந்து சந்திர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு, அதாவது ராசியாக அமைந்த அன்பர்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு மிகுந்த யோகம், சரிங்களா? சாந்த சுரூபிணியாக இருக்கும் கன்னி தெய்வங்கள் இதெல்லாம் சிறப்பு. அடுத்து வந்து மிதுன ராசியில வந்து மிதுனம் வந்து ராசியாக அமைந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெருமாள் வழிபாடு இவங்களுக்கு வந்து ரொம்ப இஷ்டமாக இருக்கும். பெருமாள் அப்படின்னாச்சுன்னா பெருமாள் தான்ப்பா எனக்கு எல்லாமே, காக்குங்க, மகாவிஷ்ணு தான் எனக்கு கடவுள் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னாச்சுன்னா அந்த ராசியின் தன்மை அது.
சரிங்களா? அப்போது இவங்க வந்து நல்லா கணக்கு பண்ணிட்டுங்க. நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகாவிஷ்ணு வழிபாடு, கண்ணன் வழிபாடு அப்படி எடுத்துக்கலாம். கண்ணன், கிருஷ்ணன், ராமன் அப்படி இந்த ஆண் தெய்வத்தை ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் சிறப்பு. இந்த இடத்துல வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து சந்திரனோடு சேர்ந்திருந்தால் முருகப்பெருமான் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும். செவ்வாய் சேர்ந்து இருந்தால், இல்லை தனிச்சு இருக்கிறார், சந்திரன் மட்டும்தான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா மகாவிஷ்ணு வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து உங்கள் கடக ராசியாக அமைந்தால், கடக ராசியில் அமைந்தாச்சுன்னா நீங்கள் வந்து பெண் வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. நீர்நிலை அருகில் ஓரமாக இருக்கிற பெண் தெய்வங்கள் வழிபாடு. அந்த பெண் தெய்வங்கள் வழிபாடுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பால் அபிஷேகம், தண்ணீர், அதாவது லிக்விடுன்னு சொல்லக்கூடிய பால், தண்ணீர் போன்ற பன்னீர் போன்ற லிக்விடு கொண்டு அதை நீங்கள் அபிஷேகம், அந்த தெய்வத்தை அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்வது சிறப்பு. பட்டு எடுத்து கட்டுவது சிறப்பு. பட்டு எடுத்து கட்டி வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. நீர்நிலை ஓரமாக இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியை வந்து உங்களுக்கு வந்து சிம்மத்தில் வந்து சந்திர பகவான் உட்காந்துட்டார். நீங்கள் வந்து சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. ஆண் தெய்வம் வழிபாடு செய்வது சிறப்பு. சிவ வழிபாடு, மலை மேல் இருக்கிற முருகன், மலை மேல் இருக்கிற சிவன், இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. எந்த கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பாக விளக்கு போடணும். நீங்கள் சும்மா போயிட்டு சாமி கும்பிட்டோம் திருநீர் பூசிட்டு வந்துடக்கூடாது. விளக்கு போட்டு சாமி கும்பிடும்போது தான் உங்கள் ராசி வலுவாகும். அடுத்து வந்து கன்னி ராசி என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் சந்திர பகவான் இருக்கார். கன்னி ராசியில் உங்களுக்கு தான் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அது வந்து பெண் ராசியாக வருது. அப்போ இந்த அன்பர்கள் வந்து எந்த ஒரு தெய்வத்தை வணங்கினாலும் சரி, சரிங்களா, முதல்ல வந்து அந்த தெய்வத்துக்கு வந்து பச்சை நிற பட்டெடுத்து சாத்துங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அதான் சிறப்பு. உங்களுக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. மகாவிஷ்ணு வழிபாடு சிறப்பாக இருக்கும். மகாவிஷ்ணு மேலே உங்களுக்கு ஒரு ஈடுபாடு இருக்கும். தனிச்சு மகாவிஷ்ணு இருக்கிறாரு பாருங்க, அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குவதை விட மகாலட்சுமி பக்கத்தில், அதாவது சாரி தனிச்சு மகாவிஷ்ணு பெருமாள் என்று சொல்லக்கூடிய தெய்வம் தனிச்சு இருக்கிற தெய்வத்தை வணங்குவதை விட கூடவே வந்து மகாலட்சுமி அந்த மகாவிஷ்ணு பக்கத்தில் வந்து பூமாதேவின்னு சொல்லக்கூடிய, பூதேவின்னு சொல்லக்கூடிய, அந்த மகாலட்சுமி அம்சம்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வங்கள் பக்கத்தில், பெண் தெய்வங்கள் பக்கத்தில் இருந்து அதை வழிபாடு செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மேலே உங்களுக்கு ஒரு ஈடுபாடும் இருக்கும். தனிச்சு இருக்கிற அந்த பெருமாள் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யறதுக்கு கொஞ்சம் யோசிப்பீங்க. ஆனால் கூடவே வந்து மகாலட்சுமி அம்மா சேர்ந்துருக்கிறாங்க. உதாரணம் சொல்லணும்னா திருப்பதியில் போய் சாமி கும்பிட போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வமும் அந்த திருப்பதி ஆண்டவன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் பத்மாவதின்னு சொல்கிறாங்க, தெய்வம் சொல்கிறாங்களா, இவங்க பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்தால் உங்களுக்கு இஷ்டமாக இருக்கும். அதுதான் சிறப்பும் கூட. அடுத்து வந்து துலாம் ராசி வந்து உங்களுக்கு ராசியாக அமைந்தால், துலாம் ராசியில் வந்து லக்கணத்தை விட்டுருங்க, துலாமத்தில் வந்து ராசியில் அமைஞ்சிட்டாரு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆண் தெய்வங்கள். ஆண் தெய்வங்கள். ஆண் தெய்வத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கல்யாண கோலத்தில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இதில் வந்து நீங்கள் கோபமாக இருக்கணும், ஆக்ரோஷமாக இருக்கணும்னா கணக்கு எடுக்க வேண்டாம். தெய்வங்கள் வந்து கல்யாண கோலத்தில் இருக்குது, அது அந்த மாதிரி கோயிலுக்கு சாமி பண்ணால் சிறப்பு. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா சிவனுக்கும் பார்வதி அம்மாளுக்கும் இன்றைக்கி வந்து கல்யாண திருவிழா அலங்காரம் பண்ணி பூஜை போடுறாங்க. அங்கே போய் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சிறப்பு. பட்டையை கிளப்பம்.
உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வீங்க, அதுதான் சிறப்பும் கூட. அப்போ எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, முதல்ல நீங்கள் இனிப்பு தானம் வாங்கி கொடுங்க, அதுவே சிறப்பு. கோவிலுக்கு போகிறீங்களா, ஒரு தெய்வத்துக்குன்னு சொல்லி தனியாக மாலை வாங்கி போடக்கூடாது. ஏன்னா கல்யாணம் குறிக்கிற ராசி. அப்போ கல்யாண சமேதராக இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது 2 மாலை வாங்கிட்டு போகணும். திருமணம் முடியாமல் இருக்கா, 2 மாலை வாங்கி கொண்டு போய் அங்கே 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 சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் முடிகிற அமைப்பில் விசேஷம் நடந்துட்டு இருக்குன்னா அந்த தெய்வத்துக்கு வந்து நீங்கள் மாலை போடுறீங்க அப்படின்னா 2 மாலை வாங்கி போட்டு சாமி கும்பிடும்போது தான் உங்களுக்கு அந்த விஷயம் சக்ஸஸ் ஆக வரும். அடுத்து வந்து விருச்சிக ராசியில் வந்து விருச்சிகமே வந்து ஒரு ராசியாக அமைந்தால் இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காளியம்மன் வழிபாடு தான் சிறப்பு. சரிங்களா? தனிச்சு விருச்சிக ராசி அதிபதி வந்து பெண் ராசி ஆண் ராசி தொடர்பு இல்லாமல், அதாவது விருச்சிக ராசியில் பிறந்தாச்சு, உங்களுடைய அந்த செவ்வாய் வந்து பெண் ஆண் ராசி தொடர்பு இல்லாமல் பெண் ராசியில் எங்கேயாவது பக்கம் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம் வந்து பெண் தெய்வங்களை வழிபாடு செய்ய செய்ய தான் சிறப்பாக இருக்கும். அந்த பெண் தெய்வங்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா வீரமாக இருக்க வேண்டும், காளியம்மனாக இருக்க வேண்டும், கையில் ஆயுதங்கள் வைத்திருக்க வேண்டும். இது போல் தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது தான் சிறப்பு. இதில் வந்து நீங்கள் வந்து திருச்செந்தூர் போனால் கூட உங்களுக்கு சிறப்பு இருக்காது. திருச்செந்தூருக்கு போனோம் அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் பகவான் ஆண் ராசியோட தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் திருச்செந்தூர் போனால் சக்ஸஸ். ஆண் ராசியோட தொடர்பு இல்லாமல் அவர் வந்து பெண் ராசியோட தொடர்பு இருக்கிறாரு, அங்கே வந்து சந்திர பகவான் இருக்கிறார், ஏன் ராசிலேயே செவ்வாய் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து வீரம் மனம் நிறைந்த காளியம்மன், மாகாளியம்மன் இதுபோல் தெய்வத்தை வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. எனக்கு வந்து விருச்சக ராசி விருச்சக லக்கணம், என் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பெண் ராசியோடு தொடர்பு, ராசியிலேயே ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த தெய்வம் வந்து என்னுடைய ராசி பெண் ராசி, பெண் ராசியிலே வந்து அமைப்பு இருக்கிறதுனால வந்து எனக்கு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனை வரும். நான் அங்கே போகிறதே இல்லை அதிகமாக. வருஷத்தில் ஒரு தடவை அத்திப்பூத்தா தான் போவேன். இல்லை அப்படின்னாச்சுன்னா என்னுடைய வழிபாடு எல்லாமே என் தாய் முத்தாரம்மனை நோக்கியே, பெண் தெய்வத்தை நோக்கியே தான் இருக்கே தவிர காளியம்மன் மாரியம்மனா ரொம்ப இஷ்டம். ஆனால் எங்கேயுமே கையெடுத்து வெளி பக்கம் நான் கும்பிட்றது ஒரே தெய்வத்தை கும்பிடுறேன், வேற எங்கேயும் கும்பிட்றதில்ல. எந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்ய மாட்டேன். இவ்வளோ மட்டும் தவிர வேறு யாரையும் கையெடுத்து வணங்குறத நான் சரித்திரமே பெரும்பாலும் இருக்காது. அத்தி பூத்த மாதிரி கும்பிட்டா இங்கே ஒரு பக்கம் கும்பிட்டுருப்பேன். மற்றபடி என் வழிபாடு எல்லாமே இங்கே தான். ஆனால் ஆண் தெய்வத்து மேலே எனக்கு அந்தளவுக்கு பெரிய ஈடுபாடு கிடையாது. காவல் தெய்வங்கள் இந்த மாதிரி தெய்வங்கள் மேலே எனக்கு அந்தளவுக்கு ஈடுபாடு கிடையாது. ஏன் சிவன் கோயிலுக்கு கூட அதிகமாக சாமி கும்பிட மாட்டேன். கும்பிட்ற தெய்வம் இது எல்லாமே இதுதான். ஏன்னா என்னுடைய ஜாதகப்படி நான் கணக்கெடுத்தா உங்களுக்கு வந்து தனித்தனியாக பிரித்து நான் என்ன பண்ணுறேன், எனக்கு என்ன நடக்கு, நல்லா இருக்கா இல்லையா, நல்லா இருக்கிற விஷயத்தை அப்படியே பிரித்து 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 தான் உங்களுக்கு ஜாதகமாகவே நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்போ விருச்சகம் ராசியில் பிறந்து செவ்வாய் பகவான் வந்து ஆண் ராசியோடு தொடர்பு கொள்ளாமல் பெண் ராசியில் தொடர்பு கொண்டால் நீங்கள் வந்து காளியம்மன், வீரம் மிகுந்த காளியம்மன் இந்த மாதிரி ஆக்ரோஷமான தெய்வத்தை வழிபாடு செய்வது மிகுந்த யோகம். சரி, அங்கே ராசி விருச்சிக ராசியாக வந்தாச்சு, செவ்வாய் பகவான் அங்கே இங்கே ஆண் ராசியோடு தொடர்பு கொண்டார். முருகப்பெருமான், காவல் தெய்வங்கள் ரொம்ப சிறப்பு, அம்பாள் தெய்வங்களும் சிறப்பு. சரிங்களா? அம்பாள் தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம், ஆண் தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். இதுதான் உங்களுக்கு சிறப்பு. இப்படி தான் கணக்கெடுப்பேன். இதுதான் இப்படிதான் சிறப்பாக இருக்கும், சரியாக வருது. அடுத்து வந்து தனுசு ராசியாக வந்துட்டு உங்களுக்கெல்லாம் எதுவாக தனுசு ராசியாக வந்துட்டு போட்டு என்ன பண்ணுறீங்க? தனுசு ராசியாக வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறது? ஒன்றும் வேண்டாங்க, சிம்பிள் சின்ன யோசனை தான். சரிங்களா? ஜீவசமாதி வழிபாடு செய்யுங்க.
குழந்தையாக இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குழந்தைன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா குருவாயூர் போயிட்டு வாங்க. குழந்தை வடிவில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அது குழந்தை வடிவில் இருக்கிற தெய்வம்னா எந்த தெய்வத்தை எடுக்கலாம்? கன்னிமார் தெய்வத்தை, கன்னிமார்கள் போன்ற தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து மகான்கள் வழிபாடு செய்ய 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 உங்கள் வாழ்க்கை வந்து வளர்ச்சியை நோக்கியே போகும். குருவாயூர் கண்டிப்பாக போகணும், அதுதான் சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்து வந்து மகர ராசி வந்து இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இதில் வந்து ஒன்றும் யோசிக்க வேண்டாம். மகர ராசி அப்படிங்கிறத வந்து பெண் ராசி. இதில் வந்து சந்திர பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கும் வந்து வழிபாடு எப்படி எது மேலே ஈடுபாடு இருக்கு அப்படின்னு கேட்டால் பெண் தெய்வங்கள் மேலே தான் வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈடுபாடாக இருக்கும். சரி, இங்கே சனி பகவான் ஆண் ராசியில போய் சேர்ந்துட்டாரு. அப்போது ஆண் தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம், பெண் தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். இப்படி கணக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்ப ராசியில் வந்து சந்திர பகவான் இருந்து அது கும்ப ராசியாக வரும் அன்பர்களுக்கு வந்து அது வந்து ஆண் ராசியாக வருவதால் நீங்கள் வந்து உயரமாக இருக்கிற கோயில் கோபுரம் இருக்குல்ல, திருவண்ணாமலை கோவில், பழனிமலை கோவில், திருச்செந்தூர் முருகன் கோவில், இப்படி பெரிய பெரிய கோயில் கோபுரங்கள் உயரமாக இருக்கிற ஸ்ரீரங்கம், இது போல இருக்கிற இடங்களில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்வதும் ஆண் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் சிறப்பு. அதில் வந்து பெண் தெய்வம் வருமானு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பெண் ராசியில் எங்கேயோ போய் இருக்கிறார் அப்படின்னா பெண் தெய்வத்தை நீங்கள் அந்த மாதிரி கோபுரங்களை கோயில் கோபுரங்கள் இருக்கிற இடத்துல போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம், சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மீன ராசியாக வந்தால் உங்கள் லக்கணமும் ராசி எதுவாக வேணாலும் வந்து போட்டு மீன ராசியாக வந்துட்டு அது பெண் ராசி. அப்போ வந்து கடற்கரை ஓரமாக இருக்கிற அம்பாள் தெய்வங்களை வழிபாடு செய்வது சிறப்பு. கடற்கரை ஓரமாக இருக்கிற ஜீவசமாதி போய் வழிபாடு செய்வது சிறப்பு. கடற்கரை ஓரமாக இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது தான் சிறப்பாக இருக்கும். அந்த குரு பகவான் போய் எங்கேயாவது ஆண் ராசியில் இருந்தால் சரிங்களா, கடற்கரை ஓரமாக இருக்கிற ஆண் தெய்வத்தையும் பெண் ராசியில் போய் இருந்தார் அப்படின்னாச்சுன்னா பெண் ராசியில் போய் இருக்கும்போது நீங்கள் வந்து காளியம்மன், மாரியம்மன் இப்படி எடுத்துக்கலாம். இப்படி எடுத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த ராசியும் லக்கணமும் வந்து சிறப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அமைப்பில் நீங்கள் நான் சொன்ன இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அவங்கவுங்க அவங்கவுங்க எந்த எந்த கோயிலை சொல்லணும்னா அது போல் நீங்கள் வணங்கிட்டு இருப்பீங்க, அதுதான் சிறப்பு. தவறுதலாக வணங்குறவங்களுக்கு வந்து அந்த வரங்கள் வந்து பெருசாக இருக்காது, அவ்வளோதான். கோவிலுக்கு போனோம், நானும் வேடிக்கை பார்க்க போனேன், அங்கே ஒரு கச்சேரி நடந்துச்சு வேடிக்கை போகணும்னு சொல்கிறாங்களா, அது கணக்கே வராது. அப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆண் ராசியில் இருக்க ஆண் ராசி பெண் ராசின்னு சொல்கிறோம்ல, அது போல் இருக்கிற அமைப்பில் இருக்கிறவங்க தான் அங்கே போய் சாமி கும்பிட போவாங்க, அங்கே போய் வேடிக்கை பார்க்க கூட அங்கே போவாங்க. மற்றபடி அந்த கோவிலுக்கா நான் எங்கே வர, எனக்கு வர விருப்பம் இல்லை, வேலை இருக்குது, நீ போய் பாருப்பா இப்படி சொல்லி ஒதுங்குவாங்களே தவிர அந்த கோவில் சாமி கும்பிடுங்கிற ஒரு எண்ணத்தோட வரமாட்டாங்க. கோவில் பிறகு யோசிப்பாங்க. நான் சொல்கிறதெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி வீடியோ முழுமையாக பார்த்த அன்பர்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரியாக இருந்தால் சந்தோஷமாக ஏற்றுக்குவேன், தவறாக இருந்தால் திருத்திக்கிறேன், அவ்வளோதான். இதில் வந்து ஒன்றும், ஏன்னா எனக்கு வந்து இந்த ஜாதகம் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தது எல்லாமே வந்து அனுபவத்தில் என் தாய் வந்து கனவுல சொல்லி எனக்கு கற்றுக் கொடுத்தது. இந்த ஞானத்தை இங்கே கொடுத்து இந்த நாட்டில் இருந்து அவள் சொல்கிறது, சரிங்களா. எனக்கு குருமார்கள் யாரும் கிடையாது, எனக்கு குரு எல்லாமே எனக்கு குலசை முத்தாரம்மன் என் தாய் ஒருத்தி, சரிங்களா. மனித அவதாரத்தில் மனிதர்களாக இருக்கிற யாருமே எனக்கு குரு கிடையாது, இவ தான் எனக்கு குரு, தெய்வம் தான் குரு. அதனால் வந்து நான் சொல்கிற விஷயம் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை நடந்துகிட்டு இருக்கு, சரியாக இருக்குது.
இது போல தான் நான் நிறையாவுக்கும் சொல்லியிருக்கேன், சரியாகவும் வருது. அந்த இதில் பொய்யா போகிறதில்ல. தவறாக இருந்தால் நான் திருத்திக்கிறேன், இன்னும் கொஞ்சம் ஆய்வுகள் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் முதல்ல வந்து இதே தலைப்பில் வந்து இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த 12 ராசியில் வந்து 12 ராசி பிறந்த நண்பர்களுக்கு வந்து லக்கணமும் ராசியும் வேறு வேறு வந்தால் 1 2 போகாதில்ல, தனித்தனியாக வந்தால் எப்படிங்க தெளிவாக நான் வந்து அதில் போட்டிருக்கிறேன். எந்தெந்த இடத்துல இருக்க சாமி கும்பிடணுன்ட்டு அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் இல்லாத சூழ்நிலையை கண்டிப்பாக இந்த தெய்வங்கள் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க. இது உண்மை. இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம் எல்லாமே என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.